மூலவர் வாஞ்சிநாதேஸ்வரர், அம்மன் மங்களநாயகி, வாழவந்த நாயகி. தலவிருட்சம் சந்தன மரம், தீர்த்தம் குப்தகங்கை யம தீர்த்தம். புராண பெயர் திருவாஞ்சியம். ஊர் ஸ்ரீவாஞ்சியம், மாவட்டம் திருவாரூர். பிரளய காலத்தில் உலகம் அழிந்த போது சிவபெருமானும் பார்வதியும் கைலாயத்திலிருந்து புறப்பட்டு பிரளயத்தில் அழியாது தப்பி பிழைத்த காசியை பார்த்து வியந்தனர். அதுபோலவே தப்பிய இடங்கள் வேறு எங்கென உள்ளன என்று தேடி தென் திசைக்கு வந்தனர். அப்போது தான் காவேரி கரையில் திருவாஞ்சியம் என்னும் ஊரை கண்டு அதன் அழகில் மயங்கி லிங்க வடிவில் சுயம்புவாக சிவபெருமானும் ஞான சக்தியாக பார்வதி தேவியும் அவ்வூரிலேயே கோயில் கொண்டு விட்டனர். இந்த தலத்தை தான் மிகவும் நேசிப்பதாக சிவன் பார்வதியிடம் கூறியதாக புராணங்கள் சொல்கின்றன. எத்தனையோ நல்ல பதவிகள் இருக்கும் போது தனக்கு மட்டும் ஏன் உயிர்களை எடுக்கும் பதவியை சிவபெருமான் கொடுத்துள்ளார் என யமதர்மராஜா மிகவும் வருந்தினார். திருவாரூர் சென்று தியாகராஜரிடம் தனது குறைபாட்டை தெரிவித்தார். ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடும்படி அசரீரி கூறியது. அதன்படி யமன் இத்தலம் வந்து சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இவரது தவத்தில் மகிழ்ந்த இறைவன் மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் காட்சி தந்து வேண்டும் வரம் கேள் என்றார். அதற்கு யமனும், இறைவா, அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவி எனக்கு தந்துள்ளதால் எல்லோரும் என்னை கண்டு பயப்படுகின்றனர், திட்டி தீக்கின்றனர். பல கொலைகளால் தீராத பிரம்மஹஸ்தி தோஷம் பிடித்து என்னை வாட்டுகிறது, பாவம் தொடங்குகிறது. பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்கும் பொருட்டு யமன் இத்தலம் வந்து தனக்கு ஏற்படும் பாவம் தீர சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இறைவனும் உயிர்களை எடுக்கும் பாவமும் பழியும் யமனை வந்தடையாது என்று வரம் அளித்தார். மேலும் இத்தலத்தில் சிவனை தரிசனம் செய்பவர்களுக்கு மறுபிறவில்லாமலும் அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும் என்றும் அருளினார். அவ்வாறு இத்தலத்தில் சேத்திர பாலனாக விளங்கும் யமனை முதலில் தரிசனம் செய்த பின்னே இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற வரமும் அளித்தார். அதன்படி நாள்தோறும் யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இங்குள்ள குப்த கங்கை தீர்த்தத்தில் நீராடி முதலில் யமனை வழிபட்ட பிறகே கோவிலில் மற்றவர்களை வழிபட வேண்டும் என்பது மரபு. மரண பயம், மனக்கலப்பு உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட அவை நீங்கும். இத்தலத்தில் எந்த இடத்தில் இறப்பு நிகழ்ந்தாலும் மற்ற தலங்கள் போல் கோவில்கள் மூடப்படுவதில்லை. தமிழ்நாட்டில் உள்ள சேத்திரங்களில் திருக்கடவூருக்கு அடுத்தபடியாக நிகரற்ற தலம் திருவாஞ்சியமாகும். காவிரி கரையில் உள்ள 6 சிவஸ்தலங்கள் காசிக்கு சமமாக கருதப்படுகின்றன. அவற்றில் திருவாஞ்சியம் தலமும் ஒன்றாகும். மற்றவை திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருசாய்க்காடு மற்றும் மயிலாடுதுறையாகும். இவற்றில் திருவாஞ்சியம் காசியை விட 1/16 பங்கு மேலானதாக கருதப்படுகிறது. இத்தலத்தில் மூலவர் ஒரு சுயம்பு லிங்க திருமேனியுடன் காட்சியளிக்கிறார். உலகில் உள்ள 64 சுயம்பு லிங்க திருமேனிகளுள் இதுவும் மிகவும் பழமையானதாகும். தன்னை பிரிந்த திருமகளை மீண்டும் அடைய விரும்பி விஷ்ணு தவம் இருந்து சிவனருள் பெற்ற தலம் இதுவானதால் இத்தலம் ஸ்ரீவாஞ்சியம் எனப்படுகிறது. பிரதான ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் கம்பீரமாக காட்சி தருகிறது. இத்தலத்தில் யமதர்மனுக்கு தனி சன்னதி இருப்பது ஒரு சிறப்பம்சமாகும். கோவிலின் அக்னி மூலையில் யமனுக்கும் முதலில் தரிசனம் செய்த பின்னே இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற வரமும் அளித்தார். அதன்படி நாள்தோறும் யமதர்மராஜனுக்கே முதல் வழிபாடு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. இத்தலத்து முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் பாடியுள்ளார்.